வரலாறு கலாச்சாரம்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்போ தமிழ் கட்டிடக்கலையோட அழகை நீங்க கட்டாயம் பார்க்கணும். தமிழ் கட்டிடக்கலைனா வரலாறும் கலையும் கலந்த பொக்கிஷம் மாதிரி. தஞ்சாவூர் கோயில்ல இருந்து மகாபலிபுரம் சிற்பங்க வரைக்கும் ஒவ்வொரு கல்லும் நமக்கு ஒரு கதையை சொல்லும். இதெல்லாம் வெறும் கட்டிடங்க இல்ல, பக்தியோடையும் கைவினையோடையும் உருவாக்கப்பட்ட அற்புதங்க. பிரகதீஸ்வர் கோயில நடந்து போறப்போ சோழர்கள் காலத்து சத்தம் நம்ம காதுல கேக்குற மாதிரி இருக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட பிரம்மாண்ட கோபுரங்களுக்கு அடியில நின்னா தமிழர்களோட கலைத்திறமை நமக்கு புரியும். தமிழ் கட்டிடக்கலைனா வெறும் கல்லு சுண்ணாம்பு இல்ல, காலத்தா அழியாத கலாச்சாரம். இத பாக்குற எல்லாருடைய மனசையும் அள்ளி இழுக்கிற அழகு. இந்த அற்புத பயணத்துல நீங்களும் வந்து தமிழர் கட்டிடக்கலையோட மயக்கத்துல நீங்களும் மூழ்குங்க.